Hi friends, இது BR walks and talks, நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய எல்லா வீடியோக்களும் கதைகளும் நீங்கள் கேட்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனல் வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்த உடனே அதை ஓப்பன் பண்ணி அந்த கதைகள் எல்லாமே நீங்கள் கேட்கலாம். நல்ல நல்ல சிறுகதைகள், நாவல்கள் எல்லாமே ரெகுலராக கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். கேட்டுட்டு லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் அந்த கதையை பற்றின உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய கதை நாவலாசிரியை saroja ramamoorthi அவர்கள் எழுதிய அவள் விழித்திருந்தாள் அப்படிங்கிற ஒரு குடும்ப நாவல். அதனுடைய பகுதிகள் தான் கேட்டுட்டு இருக்கோம். ரொம்ப வித்தியாசமான கதை, ரொம்ப கிரிட்டிக்கலான ஒரு பிரச்சனைக்குரிய கதை கருவை எடுத்து இந்த கதையை எழுதியிருக்காங்க. தொடர்கதையாக பத்திரிகையில வந்தது 1987ல. அதனுடைய பகுதிகள் தான் இப்ப கேட்டுட்டு இருக்கோம். அடுத்த பகுதியை இப்போ இந்த வீடியோல கேட்க போறோம். கேட்கலாமா? பகுதி 2, அத்தியாயம் 4. கூடம் பூராவும் பூ மணந்தது. தட்டு நிறைய ஜாதி மல்லிகை அரும்புகளை வைத்துக் கொண்டு நெருக்கமாக தொடுத்து கொண்டிருந்தாள் பக்கத்து வீட்டு பூரணி. தூக்கம் கலைந்து எழுந்து வந்த நர்மதாவை பார்த்து அவள் விஷமமாக சிரித்துக்கொண்டே, என்ன இன்னைக்கு இப்படி பகல்லையே தூங்குற என்று கேட்டாள். நர்மதாவுக்கும் அவள் கேள்வி புரிந்தது. அவளும் வெட்கத்துடன் சிரித்துவிட்டு கொல்லைப்பக்கம் போய் முகம் கழுவிக்கொண்டு வந்தாள். லேசாக பவுடர் போட்டுக்கொண்டு குங்குமம் வைத்துக் கொண்டாள். காபி சாப்பிட்டுட்டு வா, தலை பின்னி பூ வைக்கிறேன், ராத்திரி அசட்டு பிட்டுன்னு இருக்காத, போ என்றாள் பூரணி. என்னது என்றாள் நர்மதா. என்னதா, ஒன்னும் தெரியாத மாதிரிதான். இருவரும் சேர்ந்தே சிரித்தார்கள். அதற்குள் பூரணியை தேடிக்கொண்டு அவள் கணவன் பாலு வந்தான். பகல் சாப்பாட்டுக்கு ஃபேக்டரியிலிருந்து லேட்டாக வந்திருக்கிறான். ஆள் நல்ல உயரம், வாட்ட சாட்டமான தேகம், அரும்பு மீசை, சுருட்டை கிராப்பு இத்தியாதிகள். அவன் மனைவியை பார்த்து கொண்டே ஓரக்கண்ணால் நர்மதாவை அளந்தான். தலையிலிருந்து படிப்படியாக அவன் பார்வை மார்பில் இறங்கி அங்கே நிலைத்து நின்றது. பூரணி இதை கவனித்து விட்டாள். நர்மதா, இவர்தான் எங்க வீட்டுக்காரரு. சட்டென்று நர்மதா குனிந்து அவரை நமஸ்கரிக்கவும், ஓஹோ, பட்டப்பாவின் மனைவியா என்று கேட்கவும் சரியாக இருந்தது. தா வந்துட்டேன், கங்கம்மா பூக்கட்ட கூப்பிட்டா என்றபடி பூரணி கிளம்பும் போது கங்கம்மாவே அடுக்கலையிலிருந்து வெளியே வந்தாள். இங்கதான் சாப்பிடுறது, பட்டப்பா கல்யாணத்துக்கு தான் நீ வரல, இங்க சாப்பிட இலை போடுறி நர்மதா. இலை போட்டாயிற்று. நர்மதாவே சாப்பாடும் போட்டாள். இப்படி வாழைத்தண்டு மாதிரி கைகளா, நீண்ட நீண்ட விரல்களா, நெற்றியிலே தவழும் கூந்தலா, அதிர்ஷ்டம் சில பேரை எப்படி வளைத்து பிடிக்கிறது பார்த்தாயா? இந்த நோஞ்சான் பட்டப்பாவுக்கு இப்படி வெண்ணெய் சிலை மாதிரி வளவளவென்று ஒரு மனைவி கிடைத்திருக்காளா?
சரியா சாப்பிடுங்கோ, பாயசம் எங்கேயோ ஓடுறது. பூரணியின் குரலில் கடுமை ஏறியது. மனைவியின் கடுமையான குரலையும் முகத்தையும் பார்த்தவாறு பாலு சாப்பிட்டு முடித்தான். இருந்தாலும் அவன் பார்வை அடிக்கடி நர்மதாவின் பக்கமே சென்றது. நர்மதா வெற்றிலை தட்டில் அழகாக 2 பீடாக்கள் செய்து எடுத்து வந்து, பூரணி அக்கா உங்களுக்கும் அவருக்கும் என்று கூறிவிட்டு கொடுத்தாள். இதற்குள் வெளியே போயிருந்த பட்டப்பா ஒரு கட்டு மல்லிகை பூவோடு வந்து சேர்ந்தான். பூரணி அக்கா இந்தாங்க ஜட தைக்க என்று கூறினான். யாருக்குடா பட்டப்பா? அவன் நெளிந்து கொண்டே சிரித்தான். ஆமா, ஒன்னும் தெரியாதாக்கும் என்றான் அவன். பாலுவும் பூரணியும் கண் சிமிட்டி சிரித்து கொண்டார்கள். நர்மதா வெட்கத்தால் சிவந்து போனாள். அன்று இரவு எல்லா இரவுகளையும் போல் அல்லாமல் புதுமையாக இருந்தது. நிலவு, மலர்கள், சந்தனம் என்று மனசுக்கு போதையை ஊட்டும் எல்லாமே அந்த அறையில் இருந்தன. ஜன்னல் பக்கமாக வைத்திருந்த கண்ணாடியில் பிறைச்சந்திரன் தெரிந்தது. அவள் வெகுநேரம் நின்று கொண்டிருந்தாள். பட்டப்பா ஜன்னல் வழியாக வெளியே பார்த்து கொண்டிருந்தான். நர்மதா மெதுவாக அவன் அருகில் வந்து நின்றாள். பாலை எடுத்து அவனிடம் கொடுத்தாள். பூரணிதான் காலையில் இருந்து முதல்ல பாலை தரணும் என்று படித்து படித்து சொல்லி இருக்கிறாளே. பாலை வாங்கி மேஜை மீது வைத்து விட்டான் அவன். ஒருவேளை உடம்பு சரியில்லையோ? உடம்பு சரியில்லையா? களைப்பா இருக்கா என்று கூறி அவன் நெற்றியில் கை வைத்து பார்த்தாள் நர்மதா. அந்த ஸ்பரிசம் கொஞ்சமும் அவன் உடலிலோ உள்ளத்திலோ சிலிர்ப்பை ஏற்படுத்தவில்லை. நர்மதா அலுப்புடன் ஜன்னல் திரையை விலக்கிவிட்டு அடுத்த வீட்டு மாடியை பார்த்தாள். திறந்த மாடியில் பூரணியும் பாலுவும் உட்கார்ந்திருந்தார்கள். பாலுவின் மடியில் அவள் படுத்து கிடந்தாள். அந்த நெருக்கம் தரும் சுகத்தில் அவன் மயங்கி கிடந்தான். ச்சே, என்ன வந்தது இந்த மனுஷனுக்கு? அவன் திரும்பி பார்த்தபோது நர்மதாவும் அவனை பார்த்தாள். இருவர் பார்வைகளும் மோதின. அவன் தன் பூனை கண்களால் அவளை ஊடுருவி பார்த்தான். சரிதான், கல்யாணத்தன்றே அவள் மன்னி உன்னோட ஆத்துக்காரருக்கு பூனை கண்ணுடி, ராத்திரியில பார்த்து பயந்துக்க போற, நீ பாக்கலன்னு கேட்டது சரியாதான் இருக்குது. இனிமே கண்களை மாத்த முடியுமா? எப்படி இருந்துட்டு போகட்டும், அன்பா இருந்தா சரி. அவள் சிரித்தபடி அவன் பக்கத்தில் வந்து உட்கார்ந்து பால் கிண்ணத்தை அவனிடம் கொடுத்தபடி, ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க? எனக்கு இந்த வீடு ரொம்ப பிடிச்சிருக்கு, பெருசா அழகா இருக்கு, ஒண்டு குடித்தனத்துல இருந்துட்டு அலுத்து போச்சு எனக்கு என்று பேச ஆரம்பித்தாள். அவள் அவனிடம் எதிர்பார்ப்பதை மறந்து ஏதேதோ பேசிக் கொண்டிருந்தாள். அலுத்து போனவளாக, மணி இப்ப இருக்குமே ரொம்ப என்று அவனிடம் மிகவும் நெருங்கி உட்கார்ந்தாள். அப்போது பட்டப்பா கண்களில் நீர் ததும்ப அவளை இரக்கத்துடன் பார்த்தான். அவளை அப்படியே இறுக அணைத்துக் கொண்டு ஒரு குழந்தையைப் போல தேம்பி தேம்பி அழுதான். நர்மதா, நீ ஏமாந்துட்ட. எனக்கு இருக்கிற பலவீனத்தை பத்தி உங்ககிட்ட சொல்லவே எனக்கு வெக்கமா இருக்கு. பணத்தை பார்த்து மயங்கி உங்க அம்மா உன்னை என்னோட கழுத்துல கட்டிட்டாங்க. நீ எங்கேயோ எப்படியோ வாழ வேண்டியவ. இத காலையில எடுத்துட்டு போய் படி. ராத்திரி ராத்திரி இந்த அறைக்குள்ள பல ஆசைகளோட நீ வராத.
அவள் முன்பாக கிடந்த அந்த கடிதத்தை அவள் வெறுப்புடன் பார்த்தாள். கணவனும் மனைவியும் முதன் முதலில் சந்திக்கும் போது கடிதம் என்ன வேண்டி கிடக்கிறது? மறுபடியும் அவள் அடுத்த வீட்டு மாடியை பார்த்தாள். பூரணியும் பாலுவும் அறையில் மங்கிய ஒளியில் படுத்திருப்பது தெரிந்தது. எத்தனை நெருக்கம்! முடிவற்ற குழப்பமான சிந்தனைகள் அவளை வாட்டி எடுத்தன. என்ன கடிதமாக இருக்கும் இது? ஒருவேளை அவன் யாரையாவது காதலித்திருக்கலாம். நீண்டு கொண்டே வந்த இரவு எப்போது தொலைந்தது என்பது தெரியாமல் அவள் அப்படியே தூங்கிவிட்டாள். விழித்த போது பட்டப்பா அறையில் இல்லை. முதல் நாள் சுவர்ணபுரியாக காட்சி தந்த வீடு இன்று அவள் வரைக்கும் வெறுமையாக இருந்தது. அத்தியாயம் 5. கதவை திறந்து கொண்டு உள்ளே வந்தவளை கங்கம்மா கனிவுடன் பார்த்தாள். தம்பியின் மனைவி, தனக்கு அப்புறம் இந்த வீட்டை நிர்வகிக்கப் போகும் எஜமானி, முத்து முத்தாக குழந்தைகள் பெற்று தன்னை அத்தை என்று அழைக்க வைக்கும் பெண், அவளை உள்ளம் நலுங்காமல் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்டாள். பரிவுடன் அவள் சிரித்தபடி, நர்மதா, முதல்ல வாசல்ல ஒரு கை ஜலம் தெளிச்சு கோலம் போட்டுடு. நீதான் இந்த வீட்டு கிரக லட்சுமி. அப்படி ஒரு சம்பிரதாயம் இங்க இருக்கு. இந்தா என்று வாளியில் ஜலம் கொண்டு வந்து வைத்தாள். நர்மதா கலங்கிய விழிகளுடன் அவளை ஏறிட்டு பார்த்தாள். கண் இறப்பைகள் சிவந்து கிடந்தன. வாளி ஜலத்துடன் வாசலுக்கு போய் ஜலம் தெளித்து இலை இலையாக கோலம் போட ஆரம்பித்தாள். அப்போது பக்கத்து வீட்டு வாசற் கதவு திறந்தது. பாலு ஃபேக்டரிக்கு கிளம்பிக் கொண்டிருந்தான். இவளை பார்த்து சிரித்தபடி, அதுக்குள்ள எழுந்தாச்சா? பூரணி இன்னும் எழுந்திருக்கல என்று சொல்லிக்கொண்டே அவளை தாண்டி நடந்தான். அவளும் அவனை நிமிர்ந்து பார்த்தாள். நெடிய உருவம், கம்பீரமான உருவம், ஒரு ஆணின் ஆளுமை முழுமையாக தெரியும் தோற்றம். இப்படியும் ஆண்கள் இருக்கிறார்கள் என்று நினைத்தவள் உள்ளே திரும்பி பட்டப்பாவின் தோற்றத்தையும் நினைத்து பார்த்தாள். நர்மதா கொல்லை பக்கம் போனாள். தோட்டம் பூராவும் எலுமிச்சை, நார்த்தை மற்றும் மலர்ச்செடிகள் நிரம்பி கிடந்தன. கம் என்று மணம் வீசிக்கொண்டிருந்தது. கிணற்றில் பாறை இடுக்குகள் வழியாக நீர் குபுகுபுவென்று கசிந்து கொண்டிருந்தது. அதில் முகம் கழுவினாள். சில்லென்று நீரை வாரி வாரி முகமெங்கும் வழிய விட்டு முதல் நாள் ஏற்பட்ட மன உளைச்சலை தீர்த்து கொள்ள முயன்றாள். உள்ளே வந்தாள். கங்கம்மா சுட சுட காஃபி கலந்து எடுத்து வந்தாள். இன்னும் பால் சர்க்கரை ஏதாவது வேணுமா சொல்லு? சரியா இருக்கு. நான் இவ்வளவு பெரிய டம்ளர்ல காஃபி சாப்பிடறதில்ல. இது ரொம்ப பெரிய டம்ளரா இருக்கு. இல்ல நர்மதா, நல்லா சாப்பிடணும். அரை வயித்துக்கு சாப்பிடறத இனிமே விட்டுடு. உனக்கு இங்கே ஒரு குறைச்சலும் இல்ல. வீட்டுல சகல சாமானும் கொட்டி வச்சிருக்கு. நானே சமையல் பண்றேன். நீ கடந்து கஷ்டப்படாத. கூட மாட ஒத்தாசை பண்ணு போதும். என்ன சமைக்கலாம் இப்போ என்று சொல்லிக்கொண்டே கூடை நிறைய காய்கறிகளை எடுத்து வந்து வைத்தாள். கறிக்காய் சமையல் என்று எதிலும் பற்று இல்லாமல் உங்க இஷ்டம் போல பண்ணுங்க, எனக்கு எல்லாமே பிடிக்கும், பிடிக்கிறதும் பிடிக்காததும் மனசை பொறுத்த விஷயம் என்று ஏதேதோ பேசினாள். அப்படி இல்லடி நர்மதா, எனக்கு இருக்கிறது ஒரே தம்பி. அவனும் நீயும் சந்தோஷமா இருக்கிறது தான் எனக்கு முக்கியம். அவன் கொஞ்சம் அசடு, இந்த காலத்து பிள்ளைங்க மாதிரி இருக்க மாட்டான். கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் நீ பொறுத்துண்டு போகணும் என்றாள் கங்கம்மா.
நர்மதா குனிந்தபடி காய்கறிகளை நறுக்கிக் கொண்டிருந்தாள். கொஞ்சம் முன்ன பின்ன என்றால் புரிய மாட்டேங்கிறது. அழகின் பரவலாய் ஒரு ஆடவனை மயக்கும் சக்தி இந்த கண்களுக்கு அதரங்களுக்கு இருக்கிறது. அவள் படுக்கையில் சாய்ந்து கிடந்த போதும் ஒரு கழித்து இருந்த போதும் அவன் விலகி விலகி ஒதுங்கி போகக்கூடிய அசடனாகவா இருக்கிறான்? ஐயோ கடவுளே, இந்த அசடை எப்படி சமர்த்தனாக்குவது? கங்கம்மா ஏதேதோ ஸ்லோகங்களை சொல்லிக் கொண்டிருந்தாள். பெரிய அளவில் வெங்கடாஜலபதியின் படம் மாட்டியிருந்தது. மிக சாநித்தியமாக இருந்தது அவர் தோற்றம். வெள்ளி குத்து விளக்கில் நெய்யூற்றி தீபம் ஏற்றி இருந்தாள். இந்த படம் என்னோட புருஷன் திருப்பதியிலிருந்து வாங்கி வந்து கொடுத்தாரு. அவருக்கு ஒரு புள்ள வேணும்னு ரொம்ப ஆசை. ஆனா என்னவோ அவருக்கு சபல புத்தியே இல்ல. நான் ஆசை ஆசையா காத்திருந்த நாட்கள்ல அவர் ஏகாதசி அமாவாசைன்னு சொல்லிண்டு வாசல் திண்ணைக்கு போயின்னு இருந்தார். நான் அலுப்போடு இருந்தப்ப அவர் ஆசையோடு இருந்தார். என்னவோ பொறக்கல. பொறி இருந்தா தானே புள்ள பொறக்கும். எத்தனை வயசானாலும் விடாது. எப்படியோ உன் வயித்துல 4 பிறந்தா சரி. நீ பிரசவத்துக்கு உங்க வீட்டுக்கு போக வேண்டாம். எல்லாமே நான் செய்யறேன்டி நர்மதா. நர்மதா வேதனையுடன் கங்கம்மாளை பார்த்தாள். அவள் கண்களை மூடிக்கொண்டு மிகுந்த பரவசத்துடன் சுவாமியின் எதிரில் நின்று கொண்டிருந்தாள். பகவானே, எப்படியும் இந்த பெண்ணுக்கு நீ நாலைந்து குழந்தைகள் அனுகிரகம் பண்ணணும் என்று கேட்கிற தோரணையில் இருந்தாள். ஆஹா, இந்த நம்பிக்கைதான் மனிதனை எப்படியெல்லாம் நடக்க வைக்கிறது, சிந்திக்க வைக்கிறது, செயல்பட வைக்கிறது. மனித சக்திக்கே நம்பிக்கைதான் மூல காரணமாக இருக்கிறது. நள்ளிரவில் கணவன் கொடுத்த கடிதத்தை இடுப்பில் சொருகியிருந்த இடத்தில் தேடினாள் நர்மதா. பத்திரமாக அது இருந்தது. உறுத்தி கொண்டே இருந்தது அவளுக்கு. உடனே படித்துவிட வேண்டும் என்று மனசை துடிக்க வைத்துக் கொண்டு புடவையின் மடிப்பில் ஒளிந்து கொண்டிருந்தது. ஏதோ பூச்சி ஊறுவது போல ஒரு சமயம் வேதனையை தந்தது. கடிதாசியாவது ஒன்னாவது. தாலி கட்டிய பொண்டாட்டி கிட்ட வாயை திறந்து பேசாம கடிதாசி என்ன வேண்டி கிடக்கு? எந்த அந்தரங்கமும் அவர்களிடையே அந்தரங்கமாக இருக்க முடியாதே. மனம், வாக்கு, காயத்தால் பிணைக்கப்பட்டவர்களிடையே கடிதாசியாவது இன்னொன்னாவது. காய்கறிகளை நறுக்கி வைத்துவிட்டு தயிர் கடைய ஆரம்பித்தாள் அவள். வெண்ணெய் திரண்டு பொங்கி வந்தது. அதை வலித்து வெள்ளிக்கிண்ணத்தில் போட்டு சுவாமியிடம் கொண்டு வந்து வைத்தாள் கங்கம்மா. சமத்தா எல்லா காரியம் செய்யற. உங்க அம்மா நன்னா காரியம் செய்வா, நன்னா சமைப்பா, நல்லா ஊறுகா போடுவா. திரும்ப திரும்ப சமையலும் சாப்பாடும் பற்றிய பேச்சு அவளுக்கு அலுப்பை தந்தது. எழுந்து வெளியே வந்தாள். பட்டப்பா குளித்து விட்டு வந்தான். பளிச்சென்று நெற்றியில் சந்தன பொட்டுக்கும் சுவாமி பளிச்சென்று நெற்றியில் சந்தன பொட்டுடன் சுவாமிக்கு நமஸ்காரம் பண்ணினான். நீ குளிக்கல என்று கேட்டான். இல்ல என்றாள் நர்மதா. என்னடா இப்ப குளிக்க அவசரம் என்று சொல்லி கங்கம்மா நர்மதாவுக்கு பரிந்து பேசினாள். நர்மதா குளிக்க புறப்பட்டாள். குளியலறை கதவை சாத்திக் கொண்டு இடுப்பில் இருந்த கடிதத்தை எடுத்தாள். மேலே இரண்டு குருவிகள் சல்லாபம் புரிந்து கொண்டிருந்தன. பெண் குருவி நொடிக்கொரு தரம் தன் உடம்பை கோதி கோதி அழகுபடுத்திக் கொண்டு தலையை சாய்த்து ஆண் குருவியை கீச் கீச் என்று அழைத்தது.
ஆண் குருவி வேகமாக கூடு கட்ட வைக்கோலை தூக்கி கொண்டு பறந்து வந்தது. கீச் கீச் என்று பெண் குருவி கத்தியது. கூடு கட்டுவதற்காக வைக்கும் புல்லும் வைக்கோலும் கீழே உதிர்ந்து கொண்டிருந்தன. அழகா இருக்கு நீங்க கூடு கட்டுற லட்சணம், இந்த லட்சணத்துல காதல் வேற என்று அது கீச் கீச் என்று கத்தியது. ஆண் குருவியும் பலத்த சத்தத்துடன் காச் காச் என்று கத்தியது. ரொம்பதான் துள்ளாத, உட்கார்ந்த இடத்துல என்ன அதிகாரம் வேண்டி இருக்கு? காதலியாச்சேன்னு பாக்குறேன், இல்லைன்னா தொலைச்சு போடுவேன் தொலைச்சு. பிறகு இரண்டு குருவிகளும் சல்லாபிக்க ஆரம்பித்தன. நர்மதா வெட்கத்துடன் முகத்தை திருப்பிக் கொண்டாள். பெண் குருவியே ரொம்ப துணிச்சலாக நடந்து கொண்டது. அதுவே வலுவில் போய் ஆண் குருவியை சீண்டியது. பிறகு இரண்டும் அங்கிருந்து பறந்து போயின. நர்மதா கடிதத்தை படிக்க ஆரம்பித்தாள். அன்புள்ள நர்மதா, உன்னை பார்க்கும்போது மனசில் ஏற்படுகிற பரவசம் அப்படியே தேங்கி தடைப்பட்டது போல் நின்றுவிடுகிறது. பிறவியிலேயே ஆண்மையற்ற என்னை பற்றி யாருக்கும் தெரியாது. ஆசைகளை தேக்கி வைத்திருக்கும் உன்னை கோழையாக்கி ஏமாற்றிவிட்டேன். என்னை மன்னித்து விடு. உனக்கு விருப்பமில்லாவிட்டால் என்னை விட்டு போய்விடு. பட்டப்பா. நர்மதா சிலையாக நின்றாள். மரமாகி போனாள். கண்கள் வறண்டு போயின. ஆண்மையற்றவன். ஏன்தான் இந்த ஆண்கள் எதிலுமே இப்படி மெத்தனமாக இருக்கிறார்களோ, பெண்களை குரூரமாக வதைக்கிறார்களோ தெரியவில்லை. இனிமேல் என்ன செய்ய வேண்டும் நான்? புருஷன் உதவாக்கரை என்று இறைந்து சொல்லிக்கொண்டு வாசலிலே இறங்கி நடந்துவிட முடியுமா? சமையல்காரியின் பெண்ணாகிய தனக்கு கோர்ட்டும் கொத்தளமும் ஏற முடியுமா? இனிமேல் நான் என்ன செய்ய வேண்டும்? நர்மதா, பூர்ணி வந்திருக்கா பாரு, குளிச்சாச்சோ இல்லையோ என்று கங்கம்மா குரல் கொடுத்தாள். அன்று அவள் அவசரமாக குளித்தாள். சோப்பு தேய்த்து கொள்ளவில்லை. வாசனை என்ன வேண்டி கிடக்கிறது? புடவையை அரைகுறையாக சுற்றி கொண்டு வெளியே வந்தவளை பட்டப்பா ஆவலுடன் பார்த்தான். மனைவி என்கிற முறையில் அவளை சுவாதீனமாக பார்த்து சுவைக்க அவன் காத்திருப்பது போல ஊஞ்சலில் உட்கார்ந்திருந்தான். பூரணி வழக்கம் போல பூச்சரம் கொண்டு வந்திருந்தாள். குளியல் என்ன வெந்நீர்லையா பச்சை தண்ணியிலையா? நெருப்புல. சீ பைத்தியம், வளரியே. ஆமா, இப்படி உள்ள வாங்க. இருவரும் உள்ளே போனார்கள். ராத்திரி ரொம்ப நாளே முழிச்சுட்டு இருந்தாப்புல இருக்கே. என்ன நீ பாத்தியா, எங்களையா கவனிச்சுட்டு இருந்த என்று வெட்கத்துடன் கேட்டாள் பூரணி. ஆமா, மத்தவங்களை கவனிச்சாதானே ஆகணும். இங்கதான் ஒண்ணு இல்லையே. ஏய், என்னடி சொல்ற? நர்மதா மிக ரகசியமாக பட்டப்பாவின் அலட்சியத்தை பற்றி கூறினாள். ஓடி, முதல்ல சில ஆண்கள் வெட்கப்படுற மாதிரி இருக்கும், நீ தான் சரி கட்டணும். மெதுவாக கிட்ட நெருங்கி உன் புருஷனை தொட்டு பாரு. அவரே என்னை தொட்டு அணைச்சுக்கிட்டாரு. அப்புறம் என்னடி? அப்புறம் ஒண்ணுமில்ல, உங்க வீட்டு மாடிய பார்த்து உட்கார்ந்துட்டு இருந்தேன். அவர் தூங்கிட்டார். நீங்களும் உங்க அவரும் கட்டில்ல ரொம்ப நெருக்கமா. சிச்சி, மறந்து போய் ஜன்னலை சாத்தாம இருந்துட்டேன் போல இருக்கு. ராத்திரி முழிப்பு வரும்போதெல்லாம் உன்னோட ஞாபகம் தாண்டி எனக்கு. பட்டப்பா ஒரு மாதிரி பையனாச்சே, பொம்பளை மாதிரி இருப்பானேன்னு நினைச்சுக்கிட்டேன் என்றாள் பூரணி.
என்ன காரணமோ நர்மதா பூரணியிடம் பட்டப்பா கொடுத்த கடிதத்தை காட்டவில்லை. ஒரு மனுஷன் ஆண்மையற்றவனாக இருப்பது பற்றி அவள் நடுத்தெருவில் நின்று கூச்சல் போட முடியுமா? வீட்டுக்குள்ளேதான் இறைந்து கத்தி ரகளை பண்ண முடியுமா? கடவுளே, இப்படியும் நடக்குமா? எங்கேயோ யாத்திரை போய்விட்டு வந்த அம்மா வரனை தேடி பிடித்து கொண்டு வந்தாளே இப்படி. அவளுக்கு அந்த சாய்ராமின் பேரில் சந்தேகம். இவளை சுற்றி சுற்றி வருகிறானே, என்னைக்காவது தன் தலையில் கல்லை போட்டுவிட்டு இவளை இழுத்துக்கொண்டு போய் 4 மாசம் வைத்திருந்து நடுத்தெருவில் நிறுத்திவிட்டு போய்விடுவானே என்று அம்மா மடியில் நெருப்பை கட்டி கொண்டிருந்தாள். வறுமை சேற்றில் மலர்ந்த தாமரை போல பழையது சாப்பிட்டே பளபளவென்று வளர்ந்து நின்றாள் நர்மதா. கங்கம்மா இரட்டை வடம் சங்கிலியும் 4 கை வளையல்களும் முத்துத்தோடும் எடுத்து வந்து நிச்சயதார்த்தம் நடத்தினாள். வெங்கலட்சுமி நகைகளின் மதிப்பில் அப்படியே மயங்கி போயிருந்தாள். எப்படியாவது சாய்ராமின் பார்வையிலிருந்து தப்பி நர்மதா கல்யாணமாகி போனால் போதும் என்கிற நிலை. முதலில் அம்மாவின் பேரில் வந்த ஆத்திரம் படிப்படியாகத்தான் தணிந்தது. அத்தியாயம் 6. இப்படியே பல இரவுகள் போயின. வெறும் நெருக்கம்தான், வேறே வேறே ஒன்றுமில்லை. அத்துடன் அவன் தூங்கி போய்விடுவான். இவள் தனக்குள் வெந்து கொண்டிருந்தாள். பெருமூச்சுகள், கண்ணீர், விரக்தி என்று அவளை வாட்டி எடுத்தன. புதுச்சேலை கட்டுவதில்லை, அதிகமாய் பூய் வைத்துக் கொள்வதில்லை. முகத்திலே ஏக்கம் ததும்பி நின்றது. ஊரிலிருந்து அம்மா கடிதம் போட்டிருந்தாள். நீ குளிச்சுட்டு இருக்கியா? சமத்தா நடந்துக்கிறியா? கங்கம்மாவின் மனசு கோணாம நடந்துக்கோ. நான் முடியறச்ச உன்னை வந்து அங்க பாக்கறேன். உன்னோட அண்ணாவும் அண்ணியும் இப்போ சினிமா பாக்குறது அதிகமா போயிட்டுது. ஒரு நாளைக்கு குறைஞ்சது 2 படத்துக்காவது போயின்னு இருக்கா. என்ன பண்றதுன்னே தெரியலடி. நர்மதா கொல்லையில் உட்காரும் போதெல்லாம் கங்கம்மா முகம் சினுங்கினாள். ஏழுமலவாசா, இப்படி என்ன சோதிக்கிறியே, இந்த வீட்டுல ஒரு குழந்தை விளையாடக்கூடாதுன்னு உன்னோட எண்ணமாக்கும். பூரணி மசக்கை என்று சொல்லிக்கொண்டு ஏகப்பட்ட ரகளை பண்ணி கொண்டிருந்தாள். கங்கம்மா மாங்காய் தொக்கும் மிளகாய் சட்னியுமாய் பண்ணி நர்மதாவிடம் கொடுத்து அனுப்புவாள். பாத்துக்கோ, அவளுக்கு கல்யாணமாகி 2 வருஷம்தான் ஆச்சு. அவ சமத்து பாத்துக்கோ. அவளண்ட கேட்டு தெரிஞ்சுக்கோடி புருஷங்கிட்ட எப்படி நடந்துக்கிறதுன்னு. அவன் வேணுங்கிறச்ச நீ வேண்டான்னு இருப்ப, நீ வேணுங்கிறச்ச அவன் வேண்டாம்னு இருப்பான் போல இருக்கு. அதான் ஏறக்குறைய என்னோட கதை தான். நான் பண்ணன பாவம் என் தலையில இப்படி விடிஞ்சிருக்கு என்று அழுத்து கொண்டாள் கங்கம்மா. நர்மதா பூரணியிடம் நாத்தனார் பேசுவதை சொல்லி அழுதாள். சீச்சி, அந்த அம்மாவுக்கு நீ இன்னும் உண்டாகலையேன்னு இருக்கு. கல்மிஷமில்லாத ஜென்மம், தப்பா எடுத்துக்காதே நர்மதா என்றாள் அவள்.
பாலு வழக்கம் போல பகல் சாப்பாட்டுக்கு வரும்போது பூரணி மசக்கை மயக்கத்தில் படுத்திருப்பாள். நீங்களே எடுத்து போட்டுண்டு சாப்பிடுங்கோ என்பாள் பூரணி. நீ தயிர் வச்சிருக்கிற இடம், ஊறுகாய் வச்சிருக்கிற ஜாடி, நெய் இதெல்லாம் தேடிண்டு இருக்க வேண்டியிருக்கு. உன்னால முடியலன்னா எல்லாத்தையும் எடுத்து டைனிங் டேபிள்ல வச்சிடறதானே என்றான் பாலு. நான் போடட்டுமா பூரணி அக்கா என்று நர்மதா கேட்டாள். போடே என்றாள் பூரணி. பாலு கை கால் அலம்பிக் கொண்டு வந்து உட்கார்ந்தான். நர்மதா பரிமாறினாள். அவன் அவளை அடிக்கடி நிமிர்ந்து பார்த்து கொண்டே சாப்பிட்டான். ஆமா, நீ என்ன சோப்பு யூஸ் பண்ற? நீ என்று சொல்லும் அளவுக்கு நெருக்கம் ஏற்பட்டிருந்தது. கெமி. ஃபாரினா? ஆமா, அவர் வாங்கிட்டு வந்தார். பேஷ், அப்படிதான் இருக்கணும். Enjoy your self. Narmada சோகமாக சிரித்தாள். மிளகாய் சட்னி தொக்கு எல்லாம் பரிமாறினாள். பூரணி அக்காவுக்காக எங்க நாத்தனார் பண்ணி அனுப்புனது மசக்கையோன்னோ என்றாள் நர்மதா. இவளுடைய வெகுளித்தனம் ஊரில் சாயிராமுக்கு பிடித்திருந்தது. இப்போது பாலுவுக்கு பிடிக்க ஆரம்பித்திருந்தது. உனக்கும் கூடிய சீக்கிரம் மசக்க வரணும்னு ஆசீர்வாதம் பண்ணவா, இல்ல லேட்டா வரணும்னு ஏதாவது ஃபேமிலி பிளானிங்ல இறங்கி இருக்கீங்களா என்று துணிச்சலாக கேட்டுவிட்டான் பாலு. நர்மதாவுக்கு வாயை விட்டு ஓவென்று அழ வேண்டும் போல இருந்தது. எப்பவுமே ஃபேமிலி பிளானிங் தான் கத்த வேண்டும் போல இருந்தது. வெட்கமாகவும் இருந்தது. வேதனையாக இருந்தது. சில விஷயங்கள் நெஞ்சுக்குள்ளே அகப்பட்டு கொண்டு வெளியே வர முடியாமல் முரண்டு பண்ணும். இந்த விஷயம் அடி வயிற்றிலேயே புகுந்து கொண்டு கிடந்தது. பூரணி ஆவ் என்று கொட்டாவி விட்டாள். விரல்களை சொடுக்கிக் கொண்டு எழுந்து உட்கார்ந்தாள். பெண்களுக்கு மசக்கை வந்துவிட்டால் புருஷனை கவனிப்பது குறைந்துவிடும். வயிற்றில் வளரும் சிசுவின் மீதே எப்போதும் ஞாபகம் இருக்கும். ஆனா பொண்ணா, இல்ல கருப்பா செவப்பா, ரொம்ப வலிக்குமா, கத்த வேண்டியிருக்குமோ என்று பல கேள்விகள் ஆராய்ச்சிகளில் நினைவு மோதிக்கொண்டிருக்கும். சாப்பிட்டாச்சா என்று கணவனை கேட்டாள். ஓ, உன்னோட சிநேகிதி பறிஞ்சு பறிஞ்சு சாதம் போட்டா. அப்படியாடி, எனக்கும் கையில பெசஞ்சு கொடே. நர்மதாவும் பூரணியும் சாப்பிட்டார்கள். ஏண்டி நர்மதா, ஏன் ஒரு மாதிரியா இருக்க? ஒண்ணுமில்லக்கா, என்கிட்ட மறக்கிறே பாத்தியா, பட்டப்பா உன்கிட்ட ஆசையா இருக்க நோலியோ. அவள் மௌனமாக இருந்தாள். பாலு படுக்கையில் படுத்தபடி பேப்பர் படித்துக் கொண்டிருந்தான். சொல்லேண்டி, இப்ப நீ ரொம்ப இளைச்சு போயிட்ட. போனா போறேன் போ, எப்படியோ இந்த உலகத்திலிருந்து போனா சரி. சீ, வாய பாரு, என்கிட்ட சொல்லேண்டி. ஒரு ஆசையும் இல்ல, ஒரு மண்ணும் இல்ல. கல்லுக்காவது கசிவு இருக்கும், ஈரம் கொஞ்சமாவது இருக்கும். இந்த மனுஷன் ஒன்னத்துக்கும் பிரயோஜனம் இல்லக்கா. பாலு தூங்குவது போல இருந்தான். அடடா, காட்டுல காய்கிற நிலாதான், அதான் இந்த பொண்ணு வாடி வதங்கி போயிருக்கு என்று பாலு நினைத்து கொண்டான். பூரணி திடுக்கிட்டு போய் உட்கார்ந்திருந்தாள். பெண்கள் தான் பல விதங்களிலும் கோளாறுகள் உள்ளவர்கள் என்று தீர்மானித்து இந்த சமூகம் அவர்களையே ஏசிக் கொண்டிருக்கிறதே. ஆண்களின் சரீர அமைப்பிலும் எத்தனையோ கோளாறுகள் இருக்கக்கூடும் என்பதை வைத்தியர்கள் தவிர மற்றவர்கள் தெரிந்து கொள்வதும் இல்லை. அதை பற்றி சந்தேகப்படுவதும் கூட இல்லை.
கொஞ்ச நேரம் அங்கே மௌனம் நிலவியது. நான் போயிட்டு வரேங்கா என்றபடி நர்மதா கிளம்பினாள். பாலு அரை கண்களால் அவளை முழுமையாக பார்த்தான். நன்றாக பார்த்தான். பூரணிக்கு திகைப்பு அடங்கவே இல்லை. சிறிது நேரம் பிடித்தது. ரொம்பவும் முன்னேறிவிட்டோம். விமன்ஸ் லிப் என்றெல்லாம் வாய்க்கிழிய பேசும் இந்த நாட்களில் கூட படித்த பெண்கள் தங்களுக்கு கல்யாணம் என்றால் பூம்பும் மாடுகள் மாதிரி பிள்ளை வீட்டார் கேட்கிற அசட்டு கேள்விகளுக்கு பதில் சொல்லிக் கொண்டு பாடத் தெரியாவிட்டாலும் பாடிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். எங்கோ ஒன்று இரண்டு பெண்களுக்குத்தான் துணிச்சல் இருக்கிறது. பாடத் தெரியாது என்று வெளிப்படையாக சொல்கிறார்கள். நர்மதா பட்டப்பாவிடம் என்ன கேள்விகள் கேட்டிருக்க போகிறாள்? நன்றாக 3 வேளைகள் சாப்பிட, விதவிதமான துணிமணிகள் கட்ட, நகைகள் பூட்டிக்கொள்ள வசதியான குடும்பம். பையன் வெளித்தோற்றத்தில் பெண்மை கலந்த ஆணாக இருந்தான். ஆண்மை கலந்த பெண்கள் இல்லையா என்ன? அட்டமும் சட்டமுமாக உயரமாய் எத்தனை பெண்கள் ஆண்களை மிஞ்சிய ஆண் தோற்றத்துடன் இல்லை? அப்படி ஆணும் பெண்களைப் போல இருக்கிறான். இனிமேல் இந்த பெண்ணுக்கு விடிவு காலம் ஏற்பட போகிறதா? எப்படி? இவனை விட்டு விட்டு ஓடிப்போவதா? வாழா வெட்டியாக பிறந்த வீட்டுக்கு போய்விடுவதா? அங்கே என்ன கொட்டி வைத்திருக்கிறது? கழுத்திலே தாலியும் காலிலே மெட்டியும் குலுங்கினால் கூட அந்த பெண் வேறு இடத்தில் ஒதுங்கினால் சைட் அடிக்கிற காலம் இது. ராமராஜ்யமா பாழாய் போகிறது. பூரணி குலுங்கி குலுங்கி அழுதாள். பல விதங்களில் வெள்ளைக்காரர்கள் தேவலை, உண்டு இல்லை என்று கத்தடித்துக் கொள்வார்கள். இங்கே தர்மம் என்று ஒன்று இருக்கிறது. அதுவும் பெண்களுக்கு என்று பிரத்யேகமாக விதிக்கப்பட்ட ஸ்திரீ தர்மம். இதன் பெயரில், இதன் நிழலில் எண்ணற்ற கொடுமைகள் பெண்களை எதிர்கொள்கின்றன. பாலு இப்போது நன்றாக விழித்துக் கொண்டான். அவன் சாப்பிட்டு அரையோ முக்கால் மணியோ ஆகியிருந்தாலும் ஃபேக்டரிக்கு கிளம்பும் முன் சூடாக காஃபி சாப்பிட வேண்டும். பூரணி பொன்னிற நிறத்தில் நுரை தழும்ப காப்பியை ஆற்றியபடி முத்து முத்தாக வியர்க்கும் வியர்வை நெற்றியுடன் அவனிடம் காஃபி தரும்போது அவன் அவளுடைய அழகில் லயித்து போவான். லேசாக சென்ட்டு கமழும் கைக்குட்டையால் வியர்வையை ஒற்றி விடுவான். கன்னத்தை கிள்ளுவான். இன்னும் இத்தியாதி இத்தியாதி. இன்று பூரணி கண்களில் கண்ணீர் பெருக உட்கார்ந்திருந்தாள். பாலு எழுந்து போய் முகம் கழுவிக்கொண்டு வந்தான். உடுத்திக் கொண்டான். காஃபி டியர் என்று கேட்டான். கேண்டீன்ல சாப்பிடுங்க இன்னைக்கு, எனக்கு உடம்புக்கு சரியில்லை. சிநேகிதியோட பேசிட்டு இருக்கிறச்சே நன்னா தானே இருந்த? கமான், நீ போடுற காஃபி தான் எனக்கு வேணும் பூரணி என்றான் கெஞ்சலாக. என்னால முடியவே முடியாதுங்க. இதென்ன நொல்ல அதிகாரம்? பொம்மை நாட்டினா புருஷ அதிகாரம் பண்ணி தான் தீரணுமா என்றாள் பூரணி. காஃபி கேட்டா அது அதிகாரமா? போ, உனக்கு மூட் அவுட்டு. நீயும் உன்னோட சிநேகிதியும் பேசின ரகசியம் எனக்கும் கேட்டுது. Pattappa is not fit enough. ஐயோ ஐயோ, எரிஞ்சு பேசாதீங்க. நர்மதா வந்து தொலைய போறா, பாவம் அவ.
என்ன பாவம்? போடா முண்டம் என்று கூறிவிட்டு வெளியே நடக்கட்டும். இஷ்டமானவனோட இருந்துட்டு போறா. என்ன என்ன சொல்றீங்க? இஷ்டமானவனோட இவ இந்த முண்டங்கட்டின தாலியோட இருந்துட்டு போகட்டும்னா எத்தனை நாளைக்கு, எத்தனை மாசம், எத்தனை வருஷங்களுக்கு அப்புறம்? பூரணியின் கண்களில் ஆத்திரம் கொந்தளித்தது. விவாக பந்தத்தில் தோற்றுவிட்ட ஒரு பெண்ணின் எதிர்காலம் எத்தனை இருள் சூழ்ந்ததாக இருக்கிறது. அவள் தன் நியாயமான ஆசைகளை சுருக்கிக் கொண்டு படித்து வேலைக்கு போய் பிழைத்துக் கொண்டால் ஒருவேளை இந்த சமூகம் பாலு சொல்வதைப் போல ஒத்துக்கொள்ளலாம். இருப்பதை காஃபி நான் போடுறேன் என்று பாலு கேஸை பற்ற வைத்தான். பாலை சுட வைத்து 2 டம்ளர்களில் காஃபி எடுத்து வந்தான். கோபப்பட்டு சிவந்து போயிருந்த மனைவியை பரிவுடன் அணைத்தவாறு காஃபியை அவளிடம் கொடுத்தான். இருவரும் சிரித்தார்கள். அன்று அரை நாள் ஃபேக்டரிக்கு மட்டம். வாசலில் நிழல் தட்டும் போதெல்லாம் பாலு அவன்தான் நர்மதாவை எதிர்பார்த்து கொண்டிருந்தான்.